எங்களுக்கு ஏன் மாரி செல்வராஜ், வெற்றிமாறன், ராம் போன்ற இயக்குனர்கள் எல்லாம் பிடிக்குது தெரியுமா? அவங்க எல்லாருமே பெரியார் இயக்க சிந்தனையாளர்கள். அதை தாண்டி ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்வியல் வலிய சொல்றவங்க. ஒரு கலைஞன் அப்படிங்கிறவங்க யாருங்க? சமூகத்துல நடந்துகிட்டு இருக்கிற பிரச்சனைகளை தன்னுடைய கலை படைப்பின் மூலம் வெளிக்கொண்டு வந்து காமிக்கிறது. அந்த விஷயத்த பெரிய பேசு பொருளாவும் மாத்தணும். அதை பத்தி இந்த சமூகம் பேசணும். இந்த சமூகம் பேசுறதுனால இந்த சமூகத்துக்குள்ளேயே பல மாற்றங்களும் ஏற்படணும். இதுதான் ஒரு கலைஞனுடைய நோக்கமும் வெற்றியும். அந்த விஷயத்துல இந்த மூணு டைரக்டர்ஸும் பட்டையை கிளப்பிட்டு தான் இருக்காங்க. இவங்க ஒவ்வொருத்தங்களோட படமும் இந்த சமூகத்துல மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு, பேசு பொருளா மாறிக்கிட்டே இருக்கு. வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. பறந்து போ. எங்க போறது, எப்படி போறது அதெல்லாம் இல்லை, நீ பறந்து போ, அப்புறம் பார்த்துக்கலாம். நீ பறந்து போனேன்னா அந்த பேர்ட் ஐ வியூல எல்லாமே சமமா தெரியும். கீழே இருந்து பார்க்கறதுனால தான் நமக்கு மேலே கீழே ஏற்ற இறக்கங்கள்லாம் இருக்கு. அப்படி சமீபத்துல வந்த பறந்து போ நம்மளை வெளியே கூட்டிட்டு போயிருக்கு. இது கண்டிப்பா ஒரு திரைப்படத்தின் விமர்சனம் அல்ல, அந்த வேலையும் நம்ம பண்றது இல்ல. இயக்குனர் ராம் தன்னுடைய படைப்பு என்ன பேசணும்னு நினைச்சாரோ அது படம் ரிலீஸ் ஆனதுல இருந்து பொதுமக்கள் கிட்ட பேசப்பட்டுட்டு தான் இருக்கு. ஆனா neeyanaana அதையவே இன்னொரு தளத்துக்கு எடுத்துட்டு போயிருக்கு. இந்த ஷோவை பார்த்த எல்லாத்துக்கும் ஒரு கேள்விதான் இருக்கும், குழந்தைங்க என்ன பேசிட போறாங்க? அதுலயும் ஒரு குழந்தை பேசுச்சு, என்னை விட்டுட்டு அண்ணனை மட்டும் சாப்பிட கூட்டிட்டு போறாங்க, இதைத்தானே குழந்தைங்க பேச போகுது, இதுதான் ஷோ ஃபுல்லா இருக்கும்னு நினைச்ச நம்ம எல்லாத்தையும் பறந்து போ மறந்து போன்னு சொல்லிட்டாங்க.
சார், கிளாஸ்ல அந்த மேமும் கேட்க விட மாட்டாங்க.
ஆ
ரேஸ் ஆன்ஸ் பண்ணா why are you raising your hands, keep hands டவுன்ன்றாங்க.
ம் ஆ எனக்கே வருது.
எனக்கு வருது பாருங்க கோவம். இவங்க கிட்ட கேட்க மாட்டேங்கிறாங்க, அந்த மிஸ் கிட்ட கேட்க விட மாட்டாங்க.
ஆ,
யார்கிட்ட தான் நான் போய் கேட்பேன்?
யார கேக்குறது?
நான் அப்புறம் யாருக்கிட்ட தான் டவுட் கேட்கறதுன்னு அந்த குழந்தை ஆரம்பிச்சுது. ஏன் ஏன்கிற கேள்வி கேட்காம வாழ்க்கையே இல்லை. கிட்டத்தட்ட நம்ம எம்ஜிஆரோட பாட்டு கேட்டு எத்தனை பேர் சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு தெரியல. ஆனா இன்னைக்கு குழந்தைங்க ஒவ்வொன்றுக்கும் ஏன்னு கேட்குறப்ப பதில் தெரியாம முழிச்சிட்டு இருக்கோம். அறிவியலை நம்மளை விட ரொம்ப ரொம்ப எளிமையா கையாண்டுட்டு இருக்கிறவங்க அவங்க தான். கேலரியில போட்டோ இருந்துச்சு, ஆனா குழந்தைங்கனால புரிஞ்சுக்க முடியாத அப்பா அம்மாவோட பிரைவசியை பத்தி. இதுவும் சமூக பிரச்சனை தான். இதை பத்தி நம்ம அப்புறமா பேசுவோம். ஒவ்வொரு குழந்தைங்க கேட்குற ஒவ்வொரு கேள்வியும் நம்மளை எங்கேயோ கூட்டிட்டு போகும். ஏ எங்கடா யோசிக்கிறீங்க இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் எப்படா பேசுறீங்க அப்படின்னு தான் யோசிக்க வைக்குது. இயக்குனர் ராம் தன்னுடைய படத்துல எந்த கேள்வியெல்லாம் மிச்சம் வச்சாரோ அந்த மொத்த கேள்விகளும் நேத்து neeyanaanaல வந்துருச்சு. கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க இருக்கிற நிலை இதுதான். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுலேயும் அப்பாவும் பிள்ளையும் உட்கார்ந்து புல்லட்ல பேசிட்டு போறா அப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த பைத்தியக்கார பையன் எனக்கு அதுங்க வள்ளுவர் அப்படின்னு சீமான் சொன்னாரு. நமக்கு வள்ளுவர் தான். பத்து குறள் எழுதியிருக்காரு கல்லுண்ணாமைய பத்தி. எப்போ அப்பவே இவங்க எல்லாம் கல்லை குடிச்சு போட்டு பண்ண அலப்பறையெல்லாம் தாங்க முடியாம தான் குடிக்காதீங்கடா குக்கர்களான்னு பத்து குறள் எழுதி வச்சிருக்கிறாரு. அந்த பத்தையும் படிச்சு போட்டு பத்தலைன்னு போய் குடிச்சாலுங்க தான் நம்மெல்லாம். யாரு காட்டை வித்து கல்லை குடிச்சாலும் கல்லு குடிச்சவங்க தான். இந்த மதுவுக்கு எதிரான பல பிரச்சாரங்களை காலம் காலமா திருவள்ளுவர்ல ஆரம்பிச்சு முன்னெடுத்துக்கிட்டே தான் இருக்கு இந்த சமூகம். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு ஸ்லோகனை போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் உடலுக்கும் கேடு, குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும். அப்புறம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சினிமால சொல்லுவாங்க, சினிமா போடுறதுக்கு முன்னாடியே சொல்லுவாங்க. ஆனா இத்தனை வசனங்களையும் தூக்கி சாப்பிட்ட ஒரு வார்த்தை தான் அந்த குழந்தை பேசின அந்த ஒரு வார்த்தை.
எப்பயாச்சும் ஒரு தடவை கஷாயம் குடிப்பாங்க, எப்பயாச்சும் ஒரு தடவை.
ஆ.
அது அதை மட்டும் நிப்பாட்டிக்கோங்கன்னு சொல்றேன்.
ஓ, அதை மட்டும் நிப்பாட்டிக்கங்க. ஆ.
எங்க அப்பா அந்த கசாயத்தை குடிக்காம இருந்தாருன்னா நல்லா இருக்கும். எங்க அப்பா அந்த கசாயத்தை குடிக்காம இருந்தா நல்லா இருக்கும். ஏழே வார்த்தை, ரெண்டு அடியில் எழுதணும்னா திருக்குறள் மாதிரி தானே இருக்கு. என்ன ஈன்ற பொழுதினும் பெருதுவக்கும் தன் மகளை சான்றோன் என கேட்ட தந்தைன்னு சொல்லாம போயிட்டாரு. அத்தனை சபையோர்கள் இருக்கிற அந்த இடத்துல உங்க அப்பாக்கு நீ என்ன சொல்ல விரும்புற? திருக்குறள் தான் ஏழே வார்த்தையில. நீ குடிச்சா குடி, குடிக்காட்டி போய், இனிமே இதை பத்தி உங்ககிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு ராமோட பையன் சொன்னதை விட எளிமையா, மிக வலிமையோடும் வீரியத்தோடும் அவ்வளவு பாசத்தோடையும் ஒரு வார்த்தையை சொல்லிட முடியுமா? குழந்தைங்களோட உலகமே தனி தனின்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த உலகமே குழந்தைங்களோடதுன்னு அந்த புள்ள சொல்லாம சொல்லிருச்சு. குடிக்காதீங்க அப்படின்னு இதை தவிர வேற எப்படி அந்த குழந்தை சொல்லிட முடியும் சொல்லுங்க? சசி பெருமாள் ஒவ்வொருத்தர் கால்லையும் விழுந்தாரு. எங்க மதுரை நந்தினி செய்யாத போராட்டம் கிடையாது மதுக்கு எதிரா. ஆனா இந்த குழந்தை தன்னுடைய அப்பா கிட்ட மட்டும் இந்த விஷயத்த சொல்லல, ஒவ்வொரு அப்பாக்கள் கிட்டையும் ரொம்ப அழகாவே சொல்லியிருக்காங்க. ஏதாவது ஒரு அப்பா தன்னுடைய குழந்தைகிட்ட மனசு விட்டு உட்கார்ந்து பேசிட்டா எல்லா பிரச்சனையும் அவர்கிட்ட இருக்கிறதெல்லாம் போயிடும் போலதான் தெரியுது. எவ்வளவு அழகான வார்த்தை. ஏன் அப்பா இந்த கசாயத்தை குடிக்காம இருந்தா நல்லா இருக்கும். மதுவை கசாயம்னு சொல்றதை விடவா இன்னும் அழகான இல்ல அருமையான வார்த்தை இருக்க போகுதுன்னு எனக்கு இப்ப தோணுது. குழந்தைகள் அழகானவர்கள், குழலினிது யாழினிது என்பர், மழலையர்த்தம் அறிவுரையை கேளாதோர். அங்க பேசின ஒவ்வொரு குழந்தையும் மழலை மொழியில தான் பேசினாங்க. ஆனா இடி இடிச்சு மழை பெஞ்ச மாதிரி பேசினாங்க. எந்த குழந்தையும் தன்னுடைய அப்பா கிட்ட மட்டும் பேசவே இல்லை. ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு அப்பாக்கள் கிட்டையும் பேசிக்கிட்டே தான் இருந்தாங்க. வாய்ப்பு கிடைத்த குழந்தைகள் கிட்டேயே இவ்வளவு இருக்கும்போது வாய்ப்பு கிடைக்காத குழந்தைகள் கிட்ட எவ்வளவு விஷயம் கிடைக்கும். இப்படி வாய்ப்பு கிடைக்காத குழந்தைங்க கிட்டையெல்லாம் நம்ம மைக் எடுத்துட்டு போகணும்னா நம்ம ராம் சொன்ன மாதிரி பறந்து தான் போகணும். ஒரு கலை படைப்புங்கிறது கண்டிப்பா இதுதாங்க. அதோடைய கமர்ஷியல் வெற்றியை பத்தி எல்லாம் அப்புறமா பேசிக்கலாம். அதோடைய எமோஷனல் வெற்றி, சோஷியல் வெற்றின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த அதோடைய எமோஷனல் வெற்றி தான் பட தியேட்டர்ல இருந்து சொன்னவங்க. சோஷியல் வெற்றி தான் நேத்து நடந்த நீயா நானா. ஒரு அம்மா தன்னுடைய குழந்தைகிட்ட அழுதுகிட்டே பேசுறாங்க. அந்த சீனை பாக்குறப்ப ஏதோ கடவுள்கிட்ட வரம் கேட்குற மாதிரி இருந்தது. எல்லாரும் குழந்தை வேணும்னு கடவுள்கிட்ட வந்து வரம் கேட்கறது தான் கேள்விப்பட்டிருக்கேன். கடவுளே வந்து வரம் கேட்கணும்னா கூட அந்த குழந்தைகிட்ட தான் கேட்கணும். எவ்வளவு பெரிய ஆறுதலை நேற்று அந்த அம்மா அடைஞ்சிருப்பாங்க. நேற்று நடந்தது வெறும் நீயா நானா இல்லை, பறந்து போவின் இரண்டாம் பாகம். கிட்டத்தட்ட பறந்து போ என்ன நமக்கு கன்வே பண்ணணும்னு நினைச்சதோ அந்த விஷயத்த நாலு படி மேலேயே போய் நீயா நானா நமக்கு காமிச்சிருக்கு. நீயா நானாவின் வெற்றிக்கு எவ்வளவோ காரணங்கள் இருக்கும். ஒரு கலையையும் அது பேச நினைத்த கருத்தையும் சமூகத்தோடு இணைப்பதுதான் அந்த நீயா நானாவின் வெற்றி. இது இது ஒரு பயணம் அல்ல, இது பாலம். கோபிநாத் ரொம்ப அழகாவே அந்த விஷயங்களை ஹேண்டில் பண்ணாரு. ராம் தன்னுடைய படமான பறந்து போவ டெலிவரி பண்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரோ அதுக்கு சற்றும் குறைவில்லாத வழிய நேத்து கோபிநாத்தும் காமிச்சிருக்காரு. எங்க அப்பா எப்பவுமே மொபைல் பார்த்துட்டே இருக்காருங்க. கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்க ஏற்கனவே, அதனால தான் வேண்டாம் சொல்றேன். கஷாயத்தை எங்க அப்பா இனி குடிக்காம இருந்தா நல்லா இருக்கும். அப்பாவுக்கு ஏற்கனவே கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு குழந்தையும் வேறு வேறு பரிணாமத்துல இருந்து வேறு வேறு தளத்துல இருந்து இந்த சமூகத்துக்கு பாடம் எடுத்துட்டு இருந்திருக்காங்க. நம்ம எப்ப இதெல்லாம் படிக்க போறோம்னு தெரியல. ஆனாலும் படிக்க வேண்டிய நேரமும் காலமும் சரியா அமைஞ்சிருக்கு. இயக்குனர் ராம் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றியும் வாழ்த்துக்களும். நீங்க எதுக்காக படம் எடுத்தீங்களோ, என்ன நினைச்சு படம் எடுத்தீங்களோ அதை பத்தி இந்த சமூகம் இப்ப பேச ஆரம்பிச்சிருக்கு. ஒரு கலையின் வெற்றி என்பது அந்த கலை பேசும். அந்த கலையின் கருத்துக்கள் சமூகத்துல மிகப்பெரிய பேச்சை உருவாக்கும். அந்த அந்த பேச்சு மிகப்பெரிய டிபேட்டையே உருவாக்கும் நீயா நானாவை போல. இப்படி நீயா நானான்னு எதிர்த்தரத்துல இருந்து பேசுற இந்த பேச்சு சமூகத்துல ஒரு மிகப்பெரிய ஒற்றுமையை ஏற்படுத்தும். அந்த குழந்தைங்க பேசுனது எல்லாமே எல்லா அப்பா அம்மா கிட்டையும் தான். எல்லா அப்பா அம்மாக்களும் தன்னுடைய குழந்தைங்க கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்களே சொன்னதுக்கு அப்புறம் நம்ம பேசாம இருக்க முடியுமா? பேசுவோம், கட்டாயமாக பேசுவோம், பறந்தும் போவோம். yenave pesuvom நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.